என்றும் மாசற்ற கன்னியே, கருணையின் அன்னையே, நோயுற்றோரின் நலமே, பாவிகளின் அடைக்கலமே, துன்புற்றோரின் ஆறுதலே என உம்மை நோக்கி கூவி அழைக்கின்றோம். தூய லூர்து மாதாவே, என் தேவைகள், என் கஷ்டங்கள், என் துன்பங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரியும். உமது கருணையின் பார்வையை என் மீது திருப்பியருளும். லூர்து குகையில் தோன்றியதன் மூலம் உங்கள் உதவிகளை வழங்கும் ஒரு புனித ஸ்தலமாக மாற்றுவதில் நீங்கள் மகிழ்ச்சி அடைந்தீர்கள். ஏற்கனவே பல பாதிக்கப்பட்டவர்கள் ஆன்மீக மற்றும் உடல் குறைபாடுகளை குணப்படுத்தியுள்ளீர். எனவே உங்களை தாயன்போடு பரிந்து பேசுவதற்கு மிகவும் அளவற்ற நம்பிக்கையுடன் வருகிறேன். அன்பான தாயே, எனது கோரிக்கைகள் நிறைவேற மன்றாடுங்கள். உதவிகளுக்கு நன்றி செலுத்துவதன் மூலம் உங்கள் நற்பண்புகளை பின்பற்ற முயற்சிப்பேன். உங்கள் மகிமையை நான் ஒரு நாளிலே விண்ணக வீட்டில் பகிர்ந்து கொள்கிறேன். எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மாசற்ற அன்னையே, எங்கள் ஆன்மீக மற்றும் உலக நலனுக்கு தேவையான அனைத்து அருள் வரங்களையும், குறிப்பாக மகிழ்ச்சியான மரண வரத்தை இயேசுவின் கனிவான இதயத்திலிருந்து பெற்றுத்தர பரிந்து பேச வேண்டுமென்று எங்கள் இதயங்களை உயர்த்துகிறோம். எங்கள் கடவுளின் தாயே, இந்த நேரத்தில் நாங்கள் வேண்டுபவற்றை நாங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஓ தூய்மையின் நட்சத்திரமே, மாசற்ற அன்னையே, லூர்து மாதாவே, உங்கள் விண்ணேற்பிலும் முடிசூட்டு விழாவிலும் புகழ் பெற்றவரே, உமது திருமகனின் கருணையை எங்களுக்கு காட்டுங்கள். கன்னி மாதாவே, புனிதர்களின் பேரரசியே, உலகோரின் தாயே, எங்களின் ஆறுதலே, நம்பிக்கையே, வலிமையே. ஆமென். லூர்து அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். புனித பெர்னதத்தே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
அம்மா அம்மா லூர்தம்மா, உம்மை அண்டி வந்தோமே எங்களம்மா. அம்மா அம்மா லூர்தம்மா, உம்மை அண்டி வந்தோமே எங்களம்மா.